ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம ஃபேன்சி கிச்சனில் நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நல்லா சூப்பரான சுவையான டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ம். நல்லா புடி. புடி.
ஒரு ஜார் எடுத்து அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா அரைச்சிக்கலாம் நைஸாக.
ம்.
நண்டு கிரேவிக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்குவோம். கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்குவோம். இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை அப்படி பொடிசாக எடுத்து வச்சுக்கலாம், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு, இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இரநூறு கிராம் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் இப்படி கீரி போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்குவோம். இந்த எண்ணெயிலே நல்லா மசாலா வதங்கணும், எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு. இப்போ மசாலா எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம கழுவி வச்ச நண்டு எடுத்து போட்டுக்கலாம். ஒன்றரை கிலோ நண்டு வாங்கியிருக்கோம். ப்ளூ கலர் நண்டு, கடல் நண்டு தான் இது.
ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, சோம்பு, மிளகு, ஜீரகம், தேங்காய் எல்லாம் அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா நல்லா நண்டு வேகணும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நண்டு கிரேவி, மீன் குழம்பு, மீன் பொரிச்சது. வாங்க சாப்பிட்லாம். நல்லா காரசாரமாக நண்டு கிரேவி. சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும், ரசத்துக்கும் நல்லாயிருக்கும், எதுக்கு வேணாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தாங்க. நான் ஏற்கனவே மீன் குழம்பு, மீன் பொரிச்சதெல்லாம் போட்டிருக்கேன்னு அதை காமிக்கலை. நண்டை மட்டும் தான் இன்றைக்கி எடுத்துருக்குறோம். இப்போ பாருங்க, சூப்பரான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா காரசாரமாக நண்டு கிரேவி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செய்யுங்க. நான் போட்ட மாதிரியே மசாலா போடுங்க, நல்லா காரசாரமாக இருக்கும். மிளகு, ஜீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு எல்லாம் சளிக்கெல்லாம் நல்லா ரொம்ப நல்லது. சளி பிடிச்சிருந்தாலாம் சாப்பிட்டாக்கா சளியெல்லாம் போயிடும், குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும். இன்னொரு நாளைக்கு நண்டு சூப்பு வச்சு காமிக்கிறோம். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. எல்லா சாதத்துக்கும் நல்லா மேட்சாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.